அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வேற்றுமை பற்றி. அதாவது வேற்றுமை 8 வகைப்படும் என்பது நாம் அறிந்தது. அதனுடைய உருபு என்ன, பொருள் என்ன, சொல்லுருபுகள் என்னென்ன இருக்கின்றன, சிலவற்றிற்கு இருக்கின்றன, சிலவற்றிற்கு இல்லை. அப்ப எவற்றிற்கு இருக்கின்றன இல்லை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். வேற்றுமை பெயரின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். அப்ப பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நவுன்னாக்கும் நமக்கு 6 என்பது நமக்கு தெரியும் இல்லையா? பொருள், இடம், காலம், திணை, குணம், தொழில்னு சொல்லி 6 வகையான பெயர்கள் இருக்கின்றன இல்லைங்களா? பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், திணைப்பெயர், குணப்பெயர், அதே சமயத்துல இறுதியாக தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பொருளை அதனுடைய அர்த்தத்தையே அப்படியே மாற்றி அமைக்கும். அந்த மாதிரி எதை வைத்து அது மாத்துது அப்படிங்கிற பெயர் தான் வந்து வேற்றுமை என்பது. சரிங்களா? இந்த வேற்றுமையானது 8 வகைப்படும். பார்த்தீங்கன்னாக்க தனித்தனியான ஒரு பெயராக கொடுக்காமல் முதல்ல என்ன செய்யறாங்க, அதற்கு எண் அடிப்படையில் முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி எட்டாம் வேற்றுமை என்று அதனை அமைக்கின்றனர் நம்முடைய இலக்கண நூலார். சரிங்களா? இப்ப இதனுடைய பெயர் என்னென்ன? இப்ப முதலாம் வேற்றுமை அப்படின்னா அதுக்கு ஒரு பெயர் இருக்கு. அந்த மாதிரி என்னென்ன பெயர் இருக்கு, அதற்கான உருபு என்ன, அதற்கான பொருள் என்ன சொல்ல இல்லையா? பொருளை வேறுபடுத்துவது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி. அப்ப எந்த சொல் உருபுகள் அமைவதனால் அந்த பொருளானது வேறுபடுது அப்படிங்கிறது தான் இந்த அட்டவணை இப்ப. சரிங்களா? இப்ப முதலாவதாக முதலாம் வேற்றுமை. இதனுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எழுவாய் வேற்றுமை என்று கூறுவார்கள், அல்லது பெயர் வேற்றுமை என்று கூறுவார்கள். நல்லா நினைவு வச்சுக்கோங்கப்பா, தேர்வுல வேண்டும் என்று கேட்பார்கள். எழுவாய் வேற்றுமை என்றால் என்ன, பெயர் வேற்றுமை என்றால் என்னன்னு சொல்லி வேறெல்லாம் கொடுப்பாங்க. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது முதலாம் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமை. அம்மா எழுவாய்னா என்ன? இப்ப நந்தினி பாடம் படித்தாள், அந்த நந்தினி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எழுவாயாக அமைகின்றது. அதாவது ஒரு செயலை செய்யக்கூடியவர் யாரோ அவர்தான் எழுவாய். மதுரை மிகவும் அழகான நகரம். அப்ப மதுரை என்பது இடப்பெயர், அப்ப அதுதான் எழுவாய், அதான் பெயர் வேற்றுமை. சரிங்களா? இப்ப இதுக்கு பார்த்தோம்னா உருபு கிடையாது, ஆனால் பொருள் உண்டு. வினை முதல், அதாவது வினையை முதலாக கொண்டு அமைவது. எப்படி? ஆனவன், ஆகின்றவன், ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மதுரையானது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? மதுரை சிறப்பான நகரமாகின்றது அப்படிங்கிற. அப்போ அந்த செயல் அடிப்படையில அதனுடைய பெயரானது பொருளானது அமைகின்றது. சரிங்களா? அடுத்து இரண்டாம் வேற்றுமை. இதனுடைய பெயர் என்ன அப்படின்னா செயப்படு பொருள். இதற்குரிய உருபு ஐ என்பது, பொருள் என்பது கிடையாது. சரிங்களா? அதனால் சொல்லுருபும் கிடையாது. சரிங்களா? இப்ப அடுத்து மூன்றாம் வேற்றுமை, கருவி வேற்றுமை, உடன் நிகழ்ச்சி வேற்றுமை என்று இதற்கு இரண்டு பெயர்கள் உண்டுப்பா. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் வேற்றுமைக்கு இரண்டு பெயர்கள் இருக்கின்றன, கருவி வேற்றுமை, உடன் நிகழ்ச்சி வேற்றுமை. கருவி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இவனால்தான் நான் உயர்ந்தேன், படித்ததனால் நான் உயர்ந்தேன் அப்படின்னு நம்ம சொல்கின்றோம் அல்லவா? அப்ப ஏதோ ஒருத்தர் நமக்கு துணையாக இருந்ததனால் இந்த ஆசிரியரால் நான் பெரும் வாய்ப்பு பெற்றேன், இந்த ஆசிரியரால் நான் தமிழ் பாடம் சிறப்பாக படித்து உயர்ந்தேன். அப்ப அந்த ஆசிரியரால். அதே மாதிரி கருவி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இன்னொன்னு டூல்னு சொல்லலாம். சுத்தியலால் ஓங்கி அடித்தேன். அப்ப என்ன செய்வோம்? ஒரு ஆணி அடிக்கிறதுக்கு சுத்தியலால் ஆணியை ஓங்கி அடித்தேன். அப்ப அந்த சுத்தியல் தான் என்ன செஞ்சிருக்கு? ஒரு கருவியாக இருந்திருக்கின்றது. அதே போன்று உடன் நிகழ்ச்சி. உடன் நிகழ்ச்சி அப்படின்னாக்கா கோ இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னுடன் மாணவர்கள் வந்தனர், என்னுடன் என் தோழியும் வந்திருந்தாள், என்னுடன் என் மகனும் அமர்ந்து சாப்பிட்டான். அப்ப யார் யார் என்னோடு சேர்ந்து இருக்கா, உடன், வித்து, வித்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. சரிங்களா? இப்ப இதற்கான உருவுகள்லாம் என்ன அப்படின்னாக்கா ஆள், ஆண், ஒடு, ஓடு. சரிங்க. இதனுடைய பொருள்கள் அப்ப என்னென்ன வருது? நம்ம சொன்னோம் ரெண்டு பெயர்கள் இருக்கின்றனன்ட்டு, கருவி, உடன் நிகழ்ச்சின்ட்டு. அந்த கருவிக்குரியது இந்த நாளை வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சுக்கணும்ப்பா. கருவிக்கு வந்து ஆள், ஆண், தமிழால் உயர்ந்தேன், தமிழான் உயர்ந்தான். இந்த ஆண்னாக்கும் ஆண் பால் கிடையாது பாருங்க, வல்லினர் ரன்னகரத்தினுடைய இன்னு. சரிங்களா? அப்படின்னாலும் என்ன பொருள்னா ஆள் என்கின்ற பொருள் தான். சரிங்களா? எனவே அது கருவி. சரிங்களா? அடுத்து ஒடு, ஓடு, அது வந்து கருத்தா. கருத்தா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எனக்கு காரணமாக இருந்தவன் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அடுத்ததாக இதனுடைய சொல்லுருபுகள் கொண்டு, உடன். சுத்தியை கொண்டு, சுத்தியலை கொண்டு, அறிவை கொண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனால் அது கொண்டு என்பதும், உடன் என்பது என் உடன் பணியாற்றுபவர் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா சொல்லுருபுகளாக அமைகின்றன. சரிங்களா? அப்போ மூன்றாம் வேற்றுமைக்கு எல்லாமே இருக்கு பாருங்க. பெயர் இருக்கின்றது, உருபு இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, சொல்லுருபுகள் இருக்கின்றன. சரிங்களா? இப்ப ஐந்தாம் வேற்றுமை, இதனுடைய பெயர் என்ன? நீங்கள் வேற்றுமை. இதனுடைய உருபு என்னென்ன? இல் மற்றும் இன் என்பது. அது என்னென்ன பொருள்? நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது. அம்மா அப்படின்னா நம்ம நீங்கள் அப்படின்னாக்கும் நீங்குதல். அந்த இல் பாருங்க, ஒற்றல் நகரம்.
சரிங்களா? நீங்குதல், என்னை விட்டு நீங்குதல், அந்த மாதிரி நகரத்தை விட்டு நீங்குதல். கோவலனும் கண்ணகியும் நகரத்தை விட்டு நீங்கினர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நீங்குதல். அடுத்து ஒப்பு அப்படின்னாக்கும் சமமானவர், இவரை போன்று அவர் என்று கூறுவது. எல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எல்லாவற்றுக்குமே ஒரு எல்லை என்பது இருக்கும் இல்லைங்களா? 4 திசைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எல்லை என்று கூறுவோம். ஏது என்பது என்னன்னாக்கும் காரணம் அர்த்தம். இதனால் இது அமைந்தது, இதனின் இது என்று கூறுவது ஏது என்பது. இதனுடைய சொல்லுருபுகள் என்னென்ன? இருந்து, இன்னொன்று நின்று. அப்ப மதுரையிலிருந்து சென்றனர். அப்ப அந்த இருந்து என்பது சொல்லுருபாக அமைகின்றது. அவன் கண் நின்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நின்றுனாக்க ஸ்டாண்ட் என்ற பொருள்ல. இதே போன்று அதனை ஒட்டி அந்த இல்லு இன்னும் அதே பொருளில் தருகின்ற சொல் உருபு. சரிங்களா? அடுத்ததாக ஆறாம் வேற்றுமை. இதனுடைய பெயர் உடைமை வேற்றுமை. உடைமை என்றால் சொந்தமானது, அவருக்கே உரியது, யார் வைத்திருக்கின்றார்களோ அவருக்கு உடைமையானது. நம்ம அந்த பேருந்து நிலையம் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துப்பாங்க தெரியுமா, எழுதியிருப்பாங்க திரையரங்கு இதெல்லாம். உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும், தவறினால் நிர்வாகம் பொறுப்பல்ல. அப்ப அந்த உடைமைன்னு என்ன அர்த்தம்? உன்னுடைய சொந்த பொருள் அது, அதெல்லாம் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். அப்ப உரிமையானது என்று பொருள். இதற்குரிய அதாவது உருபுகள் என்னென்ன? அது, ஆது, அ என்பன. சரிங்களா? பொருள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இப்ப சொல்லுருபு என்று பார்த்தால் உடைய என்று, அவனுடைய கை, அவனது புத்தகம், அவனது புத்தகம். சரிங்களா? எனாது கண், எனாது அப்படின்னா என்னுடைய கண் அர்த்தம். இந்த ஆதுனாலும் அதுனாலும் ஒரே பொருள் தான். சரிங்களா? அடுத்ததாக ஏழாம் வேற்றுமை. அப்போ ஆறாம் வேற்றுமைக்கும் பார்த்தோம்னா 3 ஆகட்டும் 5 ஆகட்டும் 6 ஆகட்டும் எல்லாற்றுக்குமே பாருங்க பெயர் வேறு பெயர் இருக்கின்றது. அதே சமயத்துல அந்த உருபுகள் இருக்கின்றன. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் பொருள் கிடையாது, ஆனால் சொல்லுருபு இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து ஏழாம் வேற்றுமை. இது பார்த்தீங்கன்னாக்க இடம். இடம்னாக்கும் அந்த இடத்தில் இருந்து அப்படிங்கிற பொருள். எனவே இல், கண், உள், அதாவது on the table, by the table, under the table அப்படிங்கலாம் சொல்லுவோம். இன்சைட் the அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி பிளேஸ் நவுனை குறிப்பது இடம் எனப்படும். சரிங்களா? அது இல், கண், உள். இந்த கண்ணாக்க நம்முடைய உடல் உறுப்பு கிடையாது, அதன் கண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருளை தருகின்ற உருவு. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 இருக்குன்னு இது ஒரு தேர்வுல கேட்டிருந்தாங்கப்பா. ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உருபுகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்வாங்கன்னாக்கா இந்த பாடத்துல இருக்கின்ற இல், கண், உள் என்பதனால் ஏன்னா தெரிவுடைகள்ல 3ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் இதை தான் தெரிவு செய்வார்கள். இது தவறு. 28 இருக்கின்றன அவற்றிற்கான உருவுகள். பார்த்தீங்கன்னாக்கோ பொருள் என்பது அதற்கு இல்லை, சொல்லுருபும் கிடையாது.
சரிங்களா? இறுதியாக எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் விழி வேற்றுமை. விழி எந்த லீ பாருங்க, வருடல் நகரம். அதாவது என்ன அப்படின்னாக்கா அழைத்தல் என்கின்ற பொருள். கேரளாலாம் பார்த்தீங்கன்னாக்கா விழி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவனை கூப்பிடுவாயாக என்று பொருள். சரி, இதனுடைய உருபுகள் என்னென்ன? மிகுதல், திரிதல், இயல்பாதல், ஈற்று அயல் திரிதல். இதனுடைய அதாவது உருபுகள் இருக்கு, பொருள் கிடையாது. அதனால் சொல்லுருபும் கிடையாது. சரிங்களா? மிகுதல் அப்படின்னாக்கும் இக்கு இந்த மாதிரி ஒற்றை எழுத்துக்கள் மிகுந்து வருவது. திரிதல்னாக்கும் ஒரு எழுத்து மாற்றம் பெற்று வருவது. இயல்பாதல் அப்படின்னாக்கா கண்ணன் கண்ணன் அப்படின்னு கூப்பிடுவது. ஈற்று அயல் திரிதல் அப்படின்னாக்கும் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அல்லது கண்ணனே அப்படி. அப்ப அந்த இன் வந்து ஏ என்கின்ற விகுதி பெறுதல். அது மாதிரி ஈற்று அயல் எழுத்து அப்படின்னாக்கும் கடைசிக்கு முந்தைய எழுத்து. அப்ப கண்ணன் என்பது கண்ணா என்று வருவது. அந்த மாதிரி ஈற்று அயலானது திரிவது. இதெல்லாம் எட்டாம் வேற்றுமையினுடைய உருபுகள் இவ்வாறாக அமைகின்றன. ஒரு பொருளானது அந்த எழுவாயினுடைய பெயர் இருக்குல்ல, அந்த பெயர் இத்தனை மாற்றங்களை பெற்று வரும். ஏன்னா கூப்பிடும்போது அப்படித்தான். பக்கத்துல இருந்தா என்ன சொல்லுவோம்? நந்தினி அப்படின்னு கூப்பிடுவோம். மகனே அப்படின்னு மகன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். மக என்று கூப்பிடுவோம். அதே தூரத்துல இருந்தான்னாக்கும் முருகன் என்பவன் முருகா என்று நீட்டி கூப்பிடுவோம். அதான் மிகுதல். சரிங்களா? அந்த மாதிரி அழைப்பது. அதனால் எட்டாம் வேற்றுமையினுடைய உருபுகள் இவ்வாறு அமைகின்றன. சரிங்களா? இப்ப ஆக வேற்றுமைகள் என்பவை பொருளை, அதாவது பெயரினுடைய பொருளை வேறுபடுத்துவது என்று பொருள்படும். அதே சமயத்தில் 8 வகைப்படும். இதனுடைய இயல்பான பெயர் என்ன அப்படின்னாக்க முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை என்று எட்டாம் வேற்றுமை வரைக்கும் இருக்கும். ஆனால் அவை அமைகின்ற அதாவது உருபு, பொருள், சொல்லுருபு காரணமாக அவற்றின் பெயர்கள் வேறுபடுகின்றன. அவை என்னென்ன பெயர்கள் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். கூடவே உருபு, பொருள், சொல்லுருபு இவற்றையும் நாம் பார்த்தோம். சரிங்களா? இந்த பெயர் பொருள் தொடர்பான பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன். அதாவது என்ன அப்படின்னாக்கா வினையால் அணையும் பெயர். ஒரு பெயர் சொல்லானது என்னென்ன மாற்றங்களை எல்லாம் அடையும் என்பது கொண்ட ஒரு பதிவு. சரிங்களா? பெயரெச்சம் சொல்வோம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு வினையால் அணையும் பெயர். அப்ப இதெல்லாம் வந்து எப்படி அமைகின்றது என்பது குறித்த ஒரு இலக்கண பதிவு இதனுடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வினை சொல்லானது என்னென்ன வேற்றுமைகளை அடையும், அதற்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. வினையெச்சம், ஈறுகெட்ட வினையெச்சம், அது மட்டும் கிடையாது. பெயரெச்சமாகட்டும் வினையெச்சமாகட்டும் அவற்றுக்கான விகுதிகள்னு இருக்கு. அப்ப அந்த பதிவுகளையும் இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.